அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கணிப்பிரகாஷ் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் ஒரே கிரகமாக இருந்தால் உப நட்சத்திரம் சம்பவத்தை தீர்மானிக்கும். ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் ஒரே கிரகமாக இருந்தால் உப நட்சத்திரம் சம்பவத்தை தீர்மானிக்கும். அதுபோல ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் ஒரு கிரகமாகவும் நின்ற உபநட்சத்திரம் உப நட்சத்திரம் ஒரே கிரகமாக இருந்தால் சம்பவத்தின் இறுதியை தீர்மானிப்பது யார் அப்படின்னு கேட்டிருக்கார். இப்போ அடுத்து ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் உப நட்சத்திரம் மூன்றும் ஒரே கிரகமாக இருந்தால் சம்பவத்தின் முடிவினை தீர்மானிக்கும் கிரகம் எது ஐயான்னு கேட்டிருக்காரு. அந்த கேள்வி வந்து ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் ஒரே கிரகமாக இருந்தால் உப நட்சத்திரத்தை தான் சம்பவத்தை தீர்மானிக்கலாங்க. சரி, சம்பவத்தை தீர்மானிக்குது, கரெக்ட் தான். அதே போல் நட்சத்திரம் ஒரு கிரகமாகவும் உபநட்சத்திரமும் உப நட்சத்திரமும் ஒரே கிரகமாக இருந்தால் இறுதி பகுதியை அந்த உபநட்சத்திரமும் உப நட்சத்திரம் தான் தீர்மானிக்குது. ஏன்னா நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும் சொல்லியாச்சு. அப்போ உபநட்சத்திரம் என்ன பண்ணுதுன்னா அந்த சம்பவத்தை தீர்மானிக்குது. உபநட்சத்திரமும் உப நட்சத்திரமும் ஒரே பிளானட்டாக இருக்கிறதால அங்கே வந்து உங்களுக்கு உபநட்சத்திரத்துக்கு என்ன ரிசல்ட்டோ அதே ரிசல்ட்டு தான். ஆனால் அப்படி இல்லாமல் கிரகம் ஒரு அடுத்த கேள்வி, கிரகம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் உப நட்சத்திரம் மூணு ஒரே கிரகமாக இருந்தால் அங்கே டிசைடிங் ஃபேக்டர் இல்லை. ஆக்சுவலாக அந்த மூன்றும் எல்லாம் ஒரே சம்பவம் சம்பவமாகவே நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது சம்பவம் சம்பவமாகவே நடக்கும். நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் ஒரே கிரகமாக இருந்து உப நட்சத்திரம் வேற கிரகமாக இருந்தால் சம்பவத்துக்கு சாதக பாதகம்னு எடுத்துக்கிட்டு அந்த சம்பவத்தை உடனடியாக துண்டிக்கும் அப்படின்னு வரக்கூடாது. இப்போ நட்சத்திரம் வந்து 10 காமிக்குது, உபநட்சத்திரமும் அதே பிளானட் தான் 10 காமிக்குது, உப நட்சத்திரம் 9 காமிக்குதுன்னா அப்போ உடனடியாக துண்டிக்கும் அப்படிங்கிறத விட ஒரு 30% இயக்கி அப்புறம் துண்டிக்குதுன்னு சொல்லிக்கலாம். அதாவது நட்சத்திரம் 10 காமிச்சு உபநட்சத்திரம் 9 காமிச்சா உடனடியாக துண்டிக்குது. ஆனால் நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் ஒரே பிளானட்டாக இருந்து உப நட்சத்திரம் அதுக்கு 12வது வீட்டை காமிச்சாலும் கூட உடனடியாக துண்டிக்காது. ஏன்னா நட்சத்திரம் உபநட்சத்திரமும் ஒரே கிரகமாக இருக்கிறதால அதுக்கு பவர் அதிகமாக போகுது. அதனால உப நட்சத்திரங்கிறது உடனடியாக துண்டிக்க முடியாது. அது ஒரு இதுவாக போட்டுக்கலாம். அதாவது என்னன்னா இங்கே ரெண்டாவது கேள்விக்கு மூணு கிரகமும் ஒரே கிரகமாக இருந்தால் நட்சத்திரம் உபநட்சத்திரம் உப நட்சத்திரம் மூணு கிரகம் ஒரே கிரகமாக இருந்தால் சம்பவம் சம்பவமாகவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அங்கே வந்து டிசைடிங் ஃபேக்டரோ அதெல்லாம் எதுவும் இல்லை. அந்த சம்பவம் எப்படி இருக்கோ அதுவே அது மாதிரியே அது இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம.